அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். இன்றைய வயலும் வாழ்வும் நிகழ்வு. வயலும் வாழ்வும் நிகழ்வு எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? அப்போல்லாம் அந்த தூர்தர்ஷன் சேனல்லாம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஞாபகம் வந்தது. நான் இந்த வீடியோ பதிவு எடுக்கும்போது பேக்ரவுண்டில் அப்படி தான் இருக்கும். ஸோ அதை தாண்டி அமெரிக்காவுக்கு வந்த சோதனை என்ன? ரொம்ப வேர்ல்டுலேயே மிகப்பெரிய லார்ஜஸ்ட் லித்தியம் பேட்டரி இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரி வந்து பற்றி எரிஞ்சிட்ருக்கு. சுற்றி இருக்கக்கூடிய மக்கள்லாம் வெளியேறி இருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் நெஞ்சம் அந்த காட்டுத்தீயை அணைந்து அப்படியே மக்கள் கொஞ்சம் பெருமூச்சு விட்டுருக்கிற சமயத்தில் அடுத்த ஒரு சோதனை வேதனை என்ன நிகழ்வாக இருக்கும்? அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் அப்படியே மண்டி பிச்சுக்கிற அளவுக்கான ஒரு சண்டை. ஆல்மோஸ்ட் இருபதாம் தேதிக்குள்ளே நாங்கள் ஒரு டேரிஃப் வரியெல்லாம் விதிக்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பல வரிகளையும் தாண்டி ரஷ் நேட்டோனுடைய அந்த விதிகளை மீறி இருக்காங்க. இரண்டு நாடுகளோட வான்பரப்பை மீறி உள்ளே போயிருக்காங்க. ஸோ நிறைய தகவல்கள் பேச வேண்டியது இருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்கா கலிஃபோர்னியா காட்டுத்தீயில பெரிய அளவுக்கான லெசன் அவங்க லேர்ன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கான மிகப்பெரிய ஒரு சேதம், மனித உயிர்களையும் தாண்டி மிகப்பெரிய பொருட்செலவுகள் வந்து வீடு நிறைய சொகுசு பங்களாக்கள், நிறைய பங்களாக்கள்லாம் எரிந்து சேதாரமானது. நிறைய காட்டு விலங்குகள்லாம் வந்து தீக்கரையானது. நிறைய லேர்ன் பண்ணியிருப்பாங்க. இன்னும் அதை பற்றின விசாரணைகள் முடுக்கி வைக்கிட்டு இருக்காங்க. யார் பண்ணாங்கன்னே தெரியல. பட் இப்போ கொஞ்சம் கண்ட்ரோலுக்குள்ளே வந்திருக்கிறது, பெருமூச்சு விட்டுருக்காங்க. சரி, அந்த பெருமூச்செல்லாம் தாண்டி இப்போ திடீர்னு என்ன இன்னொருனா இன்னொரு சம்பவம் அப்படின்னா, அதே கலிஃபோர்னியாவில் லித்தியம் பேட்டரி வேர்ல்டுலே உலகத்திலே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு லித்தியம் பேட்டரி தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இவங்க தான் நிறைய குறிப்பாக டெஸ்லாவுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சப்ளை செயின் இருக்கக்கூடிய நிறுவனம். இந்த கம்பெனியில் திடீர்னு தீப்பற்றி எரிந்திருக்கிறது. ஆரம்பத்தில் கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது ஒரு சில பதிவு தான் மாற்றி சொல்கிறாங்க நம்ம சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் உறுதி செஞ்சாங்க, நைஹே அது உண்மைஹே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அந்த ஒரு ஃபேக்ட்ரியில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பற்றி எரிந்திருக்கிறது. சரி, இதை பார்த்த உடனே நம்ம ஏற்கனவே பெரிய பேசப்பட்டது தான். இதற்கு பின்பு பின்புலம் வந்து இவங்க இல்லை இல்லைன்னு மறுத்தாலும் அவங்களுக்குள்ளே ஏதோ உள்ளடி வேலை நடக்குது போல. இந்த கலிஃபோர்னியா காட்டுத்தீயிலேருந்து இந்த தீ வரைக்கும் இவங்க மற்ற நாடுகளுக்கெல்லாம் என்னென்ன பண்ணணும்னு நினைச்சாங்களோ அது ஒன்றன் பின் ஒன்றாக லைட்டாக நடக்குதோ அப்படின்ற ஒரு எனக்குள்ளே தோணுது. ஆனால் நம்ம அதோட கம்பேர் பண்ண வேண்டாம். ஆனால் நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்த்தா அப்படி தான். இவங்க சிஏ வைத்து இப்படி தான் ஒவ்வொரு நாடையும் டார்கெட் வைப்பாங்க. பட்டு இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா கூட்டி கழித்து பார்த்தோம் அப்படின்னா கணக்கு நேராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நேராக இருந்தால் விட்டுறலாம். லைட் சைடில் அப்படி போயிடுச்சு அப்படின்னா நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். இரண்டாவது சம்பவம், கனடா ரொம்ப விடாப்பிடியாக இருக்காங்க. முடிச்சிட வேண்டியதுதான். ட்ரம்ப் அவர்களை முடிச்சு துவம்சம் பண்ணிட வேண்டியதுதான். என்னைக்கு நம்மளை ஒரு நம்ம நாடை ஒரு பொருட்டாக கருதலையோ, அது இல்லாமல் ரிட்டையர் ஆகி போயிட்டார்ல, ரிட்டையர்னே வரல, பதவி விலகிறார்ல ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள். ஜஸ்டின் ட்ரூடோக்கு அப்புறம் இன்னும் யார் அடுத்த அதிகாரப்பூர்வமான அதிபர் தெரியல. அதனால் இந்த மாதிரி சமயத்தில் அப்படியே லைட்டாக கனடாவை நம்ம இன்னொரு மாகாணமாக இணைத்தரலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏளனமாக பார்த்து சிரிக்கிறது, போகும்போதெல்லாம் கெக்க பொக்கேன்னு பார்க்கறது, அடுத்தடுத்த ட்விட்டில் போகிறது, வரைபடத்தில் இணைக்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஒரு ஸ்ட்ராங் ரிஃப்ளெக்ட் கொடுக்கணும். மறுபடியும் அவங்க வாழ்நாளில் கனடாவை பற்றி எடுக்கவே கூடாது அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு நூற்றி அஞ்சு பில்லியன் ஒர்த்துக்கான அமெரிக்கானுடைய கூட்ஸ், அமெரிக்காவிலிருந்து கனடாவில் வரக்கூடிய கூட்ஸ் அத்தனை அத்தனைக்கும் நம்ம ஃபுல்லாக இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து வரி விதிக்க வேண்டும் என்பதை தான் அவங்க பிரதான கொள்கையாக கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவலுமே வந்து சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக அந்த ரெஃப்ரிஜிரேட்டர் தயாரிக்கக்கூடிய இன்னர் பார்ட்ஸ்லாம் இருக்குல்ல, உதிரி பாகங்கள், மற்ற ஸ்டீல் சம்மந்தப்பட்டது, மீதி நிறைய நிறுவனங்கள் இவங்க இம்போர்ட் பண்ணுறாங்க. இதை நாங்கள் வரி விதிச்சோம் அப்படின்னா எங்கள் உள்நாட்டு வியாபாரங்கள் பெரிய அளவுக்கு வளரும். இதுக்கு முன்பு நாங்கள் பைடன் நிர்வாகத்தோட கொஞ்சம் அப்படி இப்படின்னு அண்ணன் தம்பியாக இருந்தோம், அப்போ எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ட்ரம்ப் நிர்வாகம் பண்ணுற ஹேண்டில் வந்து கொஞ்சம் சரியில்லை, முடிச்சு கட்டிட வேண்டியதான்றாங்க. இதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம், ரொம்ப நாள் எதிர்பார்த்தோம். ஆக வேண்டிய காரியத்தை பாருங்கள், சைடில் உட்காந்து நாங்கள் வேடிக்கை பார்க்குறோம். இன்னும் கொஞ்சம் முடிஞ்சால் நிறைய பொருளாதார தடைலாம் போடுங்க. ஏன்னா கொஞ்சம் அப்படி அப்படி இப்படின்னு இருந்தால் தான் மற்ற நாடுகள் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட முடியும். இல்லைன்னா வச்சுக்க இன்னும் மிரட்ட தான் செய்வாங்க. அடுத்தடுத்து எங்களோட பொருளாதார தடைகள்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு பக்கம் வந்து கிளம்பிடுவாங்க. அவங்கவுங்க நாட்டுக்குள்ளே இப்படி போட்டுக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும், ரொம்ப சிறப்பாகவும் பேஷாகவும் இருக்கும். சரி, ட்ரம்ப் சார்பாக மைக் பென்ஸ் அவர்கள் தைவானுக்கு விசிட் பண்ணுறாரு. ஏற்கனவே தைவானுக்கு யார் விசிட் பண்ணும்போது பெரிய போதாகாரமாக ஆனது அப்படின்னா நான்சி பெலோசி அவர்கள், அமெரிக்காவுடைய அப்போ ஸ்பீக்கராக இருந்தார். அதுக்கப்புறம் ஜான்சன் அவர்கள் வந்துட்டாங்க. அப்போ கஞ்ச ட்ரம்ப் சார்பாக அவர் தான் தொடர போகிறார். அந்த நான்சி பெலோசி அவர்கள் போனதுக்கப்புறம் தான் அந்த தைவான் இஷ்யூ மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் சீனாக்காரங்க மேக்கப் போடாமல் அவங்க தைவானை சுற்றி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் கொஞ்சம் ரொம்ப க்ளோஸ்அப்பில் காட்டிங்கன்னா மூக்கெல்லாம் கொஞ்சம் சப்பையாக இருக்குன்ற மாதிரி பயமாக இருக்குன்ற மாதிரிலாம் அவங்க தைவான் தரப்பில் சொல்ல. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், ஏடாகூடமான விஷயங்கள், மேக்கப் போடாத முகத்தை காட்டுறாங்க, சிஜிபிங்க வந்து சிரிக்கிற மாதிரிலாம் காட்டுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் தைவான் தரப்பில் அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகள். இவங்களும் அதை அவங்கள சுற்றி பெரிய அளவுக்கான போர் பயிற்சிகள் இப்போ அப்போன்னு சண்டை நாளைக்கோ நாளை மறுநாளோ நடக்கிற மாதிரியே சொல்கிறாங்க. ஆனால் நம்ம விளையாட்டு செய்தியெல்லாம் கடந்து போகிறோம், அது ஒரு விஷயம். ஆனால் இப்போ ட்ரம்ப் அவர்கள் சார்பாக மைக் பென்ஸ் அவர்கள் வந்து போகிறாரு மறுபடியும். கவலைப்படாதீங்க, ஆட்சி மாறினாலும் காட்சி மாறாது, அதே காட்சி தான். நாங்கள் ஸ்ட்ராட்டஜிக் இம்போர்ட், உங்களுக்கான செக்யூரிட்டி கேரண்டி, யாரும் எந்த சூழ்நிலையிலும் தைவான் மீது கை வைக்காத அளவுக்கு பார்த்துறேன். அவங்க இருக்கும்போதாவது பாத்ரூம் எட்டி பார்க்கறது, மேலே செய்யறது, அது மாதிரிலாம் இருந்தது. இப்போ நாங்கள் வந்துட்டு அதை விட்டு நாங்களாம் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர். உங்களை முடிச்சு, உங்களை இல்லை அவங்கள முடிச்சு கட்டிடுற சீனாவை. அதனால் தைவானுக்கு ஒருங்கிணைந்த பயிற்சிகள் கொடுக்கறதுலேருந்து இராணுவ உதவிகளிலிருந்து தைவானை முழுமையாக பாதுகாப்பது தான் அந்த ட்ரம்ப் அரசாங்கத்தோட நோக்கம் அப்படின்னு இருக்காங்க. ரைட்டு, உங்களோட டார்கெட் வந்து ஆல்மோஸ்ட் சக்ஸஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு கட்டத்துக்கு போயிட்டு இருக்காங்கன்றதுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம நேற்று ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வெள்ளை மாளிகையில் ஆல்மோஸ்ட் நிறைவு விழா கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துகிட்ருக்கு. ஏன்னா தேதி பதினேழாம் தேதி, அடுத்து இன்னும் ஒரு மூணு நாள் இருக்குது. மூணு நாளில் அவங்க ஒரு பக்கம் ஓப்பனிங் செராமணி ஒரு பக்கம் பெரிய கிராண்டாக போயிட்டு இருக்கும்போது இப்போ இந்த பக்கம் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள், நாங்கள் எங்கள் ஆட்சியில் இருக்கும்போது நிறைய நாடுகள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, அமைதியை ஏற்படுத்தியிருக்கிறோம், வளமையாக வலிமையான நாடுகள் ஏழ்மை நாடுகள் மீது தாக்கல் நடத்த நிறுத்தியிருக்கிறோம், அப்படி இப்படின்னு நிறைய வழக்கம் போல் அந்த கதையெல்லாம் விடுவாங்கல்ல. இப்போ ஆட்சியெல்லாம் முடிந்த உடனே எங்கள் ஆட்சி சிறப்பாக செய்திருக்கிறது, மக்கள் நன்மை போர் வழியெல்லாம் சிரித்து கொண்டிருக்கிறார்கள், மக்கள் முகத்தில் சிரிப்பை பார்க்கிறோம், அந்த சிரிப்பு தான் எங்கள் ஆட்சிக்கு பலம் பண்ற மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவரு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார். உட்காந்த செய்தியாளர் ஒருத்தர் வந்து அவரோட பேர் கூட என்ன சொன்னாங்கன்னா, ஜேர்னலிஸ்ட் ஷாம் ஹுசைனி. ஷாம் ஹுசைனி அவர்கள் என்ன கேட்டாங்கன்னா, நீங்களா எவ்வளோ பெரிய ஜெனசைடுக்கு, அதாவது இனப்படுகொலைக்கு உறுதுணையாக இருந்திருக்கீங்க, நீ காசா மீது ஐம்பதாயிரம் மக்களுக்கு மேலே இறந்து போயிருக்காங்கன்னா முதல்ல ஜெயிலில் போட வேண்டியது நீங்கள் தான், அவ்வளோ உறுதுணையாக இருக்கிற நீங்கள் ஏன் பச்சை பொய் பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் ஆச்சா போச்சான்னு அங்கேயே கத்திருக்கிறார். அதுக்கப்புறம் அவர் வலுக்கட்டாயமாக கொண்டு போயிட்டு வெளியேற்றிட்டு மறுபடியும் வந்து செய்தியாளர்களை சந்திருக்கிறாங்க. அந்த ஒரு நிகழ்வு. எல்லா நாடுகளும் அமெரிக்கா மீது ஒரு பக்கம் ஈர்ப்பு இருந்தாலும் ஏற்கனவே உக்ரைன் வந்து அமெரிக்கா மீது ஈர்ப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் நேற்று ஜெலன்ஸ்கி என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் மனசு விட்டு வெதும்பி பேசிட்டார். நாங்கள் NATO நாடுகளில் எப்பயோ இணைந்திருப்போம், குறிப்பாக மூன்று மூன்று நாடுகள் மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறதுல மொதல் நாடு அமெரிக்கா, அடுத்தது தான் ஹங்கேரி, அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்லோவாக்கியா, அப்போ ஜெர்மனி, இவங்க தான் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்றாங்க. இந்த கருத்தை ஏன் எத்தனை நாள் சொல்லாமல் இருந்தீங்க? அதுவும் அமெரிக்கா தான் கொஞ்சம் விருப்பம் தெரிவித்து வாங்க வாங்கே நேட்டோக்குள்ளே வாங்கி அப்படின்ற மாதிரியும், நீங்கள் உடனடியாக நேட்டோக்குள்ளே நாளைக்கே சேர்ற மாதிரியும் தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை கிளப்பி இன்னைக்கு இந்த அளவுக்கான இழப்புகள் ஏற்பட்டதுக்கு மிக முக்கிய காரணமே ஒரு ஸ்கெட்ச் இருந்ததுன்னா நம்ம எடுத்து அண்டர்லைன் பண்ண வச்சுக்கோங்களேன், அதுதாங்க காரணமே. உக்ரைன் நேட்டோவுக்குள்ளே இணையறோன்ற அதிரடி அறிவிப்பு கொடுத்து ஃப்ளாஷ் நியூஸ் எல்லாம் போட்டு தாக்குதலை தொடங்கி இந்த அளவுக்கான பிரச்சனை. இப்போ ஓடி வந்து அமெரிக்கா தான் எங்களுக்கு பின்புலமாக இல்லை, ஸ்லோவாக்கியா ஹங்கேரியை விட அவங்க தான் பயங்கரமாக தடுக்கிறாங்கன்றதை நீங்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இருந்தாலும் வந்து போலந்து வந்து விடாப்படியாக இருக்காங்க. ஐரோப்பா நாடுகள் நினைக்கும் போது எனக்கு இன்னொரு விஷயம் கூட ஞாபகம் வருதுங்க. இந்த சார்ட்டை பார்த்துக்கோங்க. இந்த சார்ட்டில் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கடந்த பதினஞ்சு நாள், இன்னும் இருபத்தஞ்சில் கடந்த பதினஞ்சு நாள் மட்டும் இரநூத்தி முப்பத்தி ஏழு புள்ளி முப்பது கே மெட்ரிக் டன் அளவுக்கான நேச்சுரல் கேஸை, லிக்விடிஃபை நேச்சுரல் கேஸை ரஷ்யா கிட்ட இருந்து ஐரோப்பா கிட்ட வாங்கியிருக்காங்க. இது போன வருஷத்தோட கம்ப்ளைண்ட் கம்பேர் பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முழுமையாக வாங்கின ஒரு வருஷத்தோட விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினஞ்சு நாளில் பண்ண பர்ச்சேஸ் அதிகம். இமேஜின் பண்ணி பாருங்களேன். இவங்க போட்ட பொருளாதார தடையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு வருடத்துக்கு வாங்கின அளவு குறைவான கடந்த பதினஞ்சு நாளில் மட்டும் ரஷ்யா கிட்ட அந்த அளவுக்கு வாங்கியிருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு இன்னொரு சந்தேகம், உக்ரைனுடைய மிக முக்கியமான பார்த்து உக்ரைன் அலோவ் பண்ணல. வேற எந்த வழியில் அவங்க கொண்டு போகிறாங்கன்னா டர்க்கி ஸ்ட்ரீம், டர்க்கி ஸ்ட்ரீம் வழியாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. சரி, டர்க்கி ஸ்ட்ரீமுமே இந்த பக்கம் உக்ரைன் பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்தி அழிக்கணும்னு ட்ரை பண்ணாங்க. பட் முடியல. கடைசி இந்த ஒரே வழி தான். அதனால தான் இதெல்லாம் கால்குலேட் பண்ண அமெரிக்கா பதினஞ்சே நாளில் எட்நூற்றி முப்பதுன்னா ஒரு வருஷத்தை விட மிக அதிகமான அளவுக்கு வாங்கியிருக்காங்கன்னா இமேஜின் பண்ண முடியாத பர்ச்சேஸுங்க. வெறும் பதினஞ்சு நாளில் ஒரு வருஷத்தோட பர்ச்சேஸை மீ அதிகம் பண்ணியிருக்காங்க. நேச்சுரல் லிக்விடிஃபை நேச்சுரல் கேஸ் வாங்குறாங்கன்னா அமெரிக்கா வேண்டியலுமே இல்லாதான். அதனால தான் ஜெலன்ஸ்கிக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க. பருவா ஜெலன்ஸ்கி, உனக்கு ஒரு நல்ல காலம் வேணும் அப்படின்னா நீ என்ன பண்ணுற, அதை தகர்த்து எரிஞ்சிருன்ற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க போல். அது கொஞ்சம் எக்ஸிக்யூட் ஆகலாம். ஆனால் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஆனால் இன்னொரு விஷயம் கூட அரசியல் போர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்தால் கூட பொருளாதார தடையெல்லாம் நீக்க மாட்டார். ஏன்னா பொருளாதார தடையை நீக்கணும் அப்படின்னா மறுபடியும் வேறு விதமாக பிரச்சனை வரும். அந்த அந்த பொருளாதார தடையை மட்டும் ஹோல்டு பண்ணிட்டு ப்ரெஷர் கொடுக்கலாம், புட்டின் அவர்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கலாம், அமைதி ஏற்படுத்தினா அடுத்தடுத்த முயற்சிகளை பார்க்கலான்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் ரொம்ப ஒரு பதற்றமான செய்தி. இந்த சொ இந்த செய்தி சொல்லும் போது எனக்கே கொஞ்சம் லைட்டாக பதற்றம் வருது, அப்படியே ஷ்வரிங் வர மாதிரி தான் இருக்குது. காரணம் என்னென்னா, நேட்டோனுடைய எல்லை பரப்புகளை, வான் பரப்புகளை அவ்வளோ சீக்கிரம் மற்ற நாடுகள் உள்ள நுழையிறதுக்கே ரொம்ப யோசனை பண்ணுவாங்க, ரொம்ப ரொம்ப யோசனை பண்ணுவாங்க. அதுக்குன்னு ஒன்றே உன் மனசுக்குள்ளே தோணும், என் மனசுக்குள்ளே தான் தோணுச்சு, துருக்கியினுடைய எல்லை பகுதியில் கூட தான் ஒரு சில தாக்கல் நடக்குது, அப்போ நேட்டோ நாடுகள் ஒன்றும் கண்டுக்கலைன்னா அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் ரொமானியானுடைய எல்லை பகுதியிலும் மேலே இருக்கக்கூடிய போலந்தினுடைய எல்லை பகுதியிலும் சார் ரஷ்யாவுடைய போர் விமானங்கள் லைட்டாக வந்து எட்டி பார்த்துட்டு போயிருக்கு. அது ரொமானியோட எல்லை பகுதியில் ட்ரோன் உள்ளே வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ள வரைக்கும் வந்து எட்டி பார்த்துட்டு போயிருக்கு. இல்லை தாக்குதல் நிகழ்த்தப்பட்டதாக ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. நினச்சி பாருங்களேன், அது தாக்குதல் நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்து நெருங்கி இருக்கிறது என்றால் இனி என்ன நிகழும்? ஐயோ, நேட்டோ நாடுகளை கிட்டத்தட்ட சீண்டி பார்த்துட்டாங்க. அதனால ரொமானியா வந்து விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. விசாரணைக்கு உத்தரவு மட்டும் இல்லாமல் மக்களை தயாராக இருங்க, எந்த நேரத்தில் என்ன நாள் நடக்கலாம், இன்னும் ஒரு மூணு நாள் தான் இருக்கிறது. அவங்க வந்து நம்ம தாக்குதல் எண்ணத்தோட நேட்டோ நாடுகளை சீண்டி பார்த்து விட்டார்கள்னு சொல்லிட்டு எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபோர் விமானம் மேலே நார்வேல கொண்டு வந்து இறக்கி வைத்திருக்காங்க ரெடியாக, ரெடி பொசிஷனில் ரஷ்யாவுடைய எல்லை பகுதியில். போலந்துமே தயாரில் இருக்காங்க, ரொமானியாவுமே வந்து தயார் நிலையில் இருக்காங்க. எப்படி அவங்க வந்து எங்களை சீண்டலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், அப்படியே ரெடி பொசிஷனில் இருக்காங்க எந்த நேரத்துலையும். கடைசியில் கைத்து கழட்டி விட்டோம்னா ஒன்றும் நடக்காது. இந்த என்ன நாய் என்ன பண்ணும், பயங்கரமாக குலைக்குங்க. கட்டி வச்சுட்டுதுன்னா கழட்டி விட்டுட்டுன்னு வச்சுக்கோங்க, பயங்கரம் காலை வாராட்டிட்டு அந்தந்த பக்கம் போக உட்காருமே, அந்த மாதிரி தான் இருக்கும். அதோட நம்ம அந்த அளவுக்கு கம்பேர் பண்ண வேண்டாம். சும்மா ஒரு ஜோக்குக்காக சொன்னோம், உங்க மனசு புண்பட்டிருக்க கூடாது இல்லையா, சும்மா ஒரு ஜோக்குக்காக தான் சொன்னேன். ஆனால் தாக்குதல்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, ஜனவரி பதினாறாம் தேதி நடந்த அந்த வரைபடத்தோட வேல்யூ பாருங்கள், பெரிய அளவுக்கான தாக்குதல் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஃபைனல் வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம இரண்டு விஷயம். ஒன்று, ட்ரம்ப்போட அறிவிப்பு, ட்ரம்ப்னு வருது பாருங்கள், எலான் மாஸ்கனுடைய அறிவிப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இனி வந்து எங்கள் கம்பெனிக்கு வேலை தேவை, ஐடி கம்பெனிக்கு தேவை அப்படின்னாலும் பட்டப்படிப்பு எங்களுக்கு தேவையில்லை, வேலை தெரிஞ்சாவே போதும். ஒரு டிகிரி, பள்ளி படிப்பு அதெல்லாம் எதுவுமே எனக்கு தேவையில்லை, வேலைக்காரன் தான் போதும், எனக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் நாலேஜ் இருந்தாவே போதும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு. இனி எஜுகேஷன் எனக்கு தேவையே இல்லைன்ட்டாங்க, எஜுகேஷன் நோ நீடுன்றாங்க. அப்போ ஏற்கனவே இந்த டூ கே கிட்ஸ் அடுத்து வர கிட்ஸ் எல்லாம் வந்து ஒன்றும் படிக்கிறது ஒன்றும் சரியில்லைன்றாங்க. இன்னும் போக குறைங்கன்னா அடுத்த ஜென்ரேஷன்லாம் இன்னும் அடுத்த லெவலுக்கு போகிறாங்க. பிறந்ததுலேருந்தே சாஃப்ட்வேரும் சிஸ்டமும் சொல்லி கொடுத்தா போதும் போல் தான் கொண்டு வராங்க. இது எதை நோக்கி செல்கிறது புரியல. இருந்தாலும் எங்களுக்கு அவங்களே போதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து. பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் அவர்கள் ஏற்கனவே சிறையில் இருக்கிறார். ஏன்னா அவருக்கு அளிக்கப்பட்ட பரிசு பொருளை வந்து அவர் சட்டவிரோதமாக விற்றதுலேருந்து அடுத்தடுத்து அவர் மீது பதினா பதிமூணு கேஸ் இருக்குது. அதெல்லாம் மூணு கேஸுக்கு மேலே சிறை தண்டனையில் இருக்கிறார். இப்போ அடுத்த ஒரு கேஸ் என்ன அப்படின்னா கரப்ஷன் கேஸ். அதாவது லஞ்சம் வாங்கிய குற்றத்திற்காக சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது. இன்னும் எத்தனை குற்றவாளின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இன்னும் எத்தனை வருஷம்னு தெரியல. ஆக மொத்தம் இம்ரான்கான் அவர்கள் வெளியில் வராமலே சிறையில் அடிப்பதற்கு பலிய திட்டம். ஜனநாயகத்தின் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்திருக்கிறார்கள்ன்றாங்க. ஏன்னா விட்டார்னா அவர் தாங்க அடுத்த பிரதமர், அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் அவரை வெளியே விடாமல் அங்கே இருக்கக்கூடிய மொத்தமும் வந்து பார்த்துக்கிறாங்க. பாகிஸ்தான் ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை கூட எடுத்துக்கலாம் நம்ம. எலான் மாஸ்க் அவர்கள் தொடர்ந்து ஸ்பேஸ் எக்ஸ்ல இருந்து, அதாவது டெக்சாஸ்ல இருந்து ஒரு சேட்டலைட் ஒன்று அனுப்பிச்சிருக்கிறார். அந்த சேட்டலைட் வந்து செயற்கைக்கோள் ஏவப்பட்ட கொஞ்ச நேரத்தில் என்னாச்சுன்னா வெடிச்சு சிதறி அப்படியே கீழே வந்திருக்கு. அந்த ஒரு பதிவு தான் மிகப்பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. ஃபஸ்ட்டு வேறு விதமாக கம்பேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எலான் மாஸ்க் நிறுவனம் வந்து விளக்கம் கொடுத்தாங்க, இல்லை இல்லை அதை நாங்கள் வெடித்து சிதறின, அதை நாங்கள் ராக்கெட் அனுப்பி சிதறின அந்த அதுதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல். இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் பேசணும்னு நினச்சேன் நான். இஸ்ரேல் பற்றின தகவல்களும் மற்ற தகவலும் நம்ம நாளைக்கு நாளை என்ன Ravikumar Somu சேனலில் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசிக்கலாம். நம்ம பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.